இப்ப ஆம்பளை பிள்ளைகளை எடுத்துட்டு போயிட்டு அழுகுறோம், வேற ஒன்றும் அழுகல. அவன் அழுகுற எப்ப அழுவான்னு இவன் கும்பிட்டுக்கிட்டே இருக்கான். இவன் மஜித்தை என்னத்தை கும்பிடுறான்? ஒவ்வொரு கோயிலும் போய் என்னத்தை கும்பிடுறாங்க? இவன் ஊர்ல அந்த கிழவன் சாக மாட்டானா? நமக்கு இளவு கூட்டி சோறு வருமே, 4 குண்டாட்டி கேட்டுனா நான் அங்க 16 பிள்ளை ஆச்சு, 16 பிள்ளைக்கு சோறு போடுவானா அசல் தூசு அப்படின்னு நினைச்சு அவங்க தாத்தா தவற எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறான். நான் உண்மையை தான் சொல்றேன், நான் யாரும் சொல்லி சொல்லல, இதுதான் உண்மை. நல்லா புரிஞ்சுக்கணுங்க வாலிபர்கள் எல்லாம். இமாமுங்க தப்பு விதமா சொன்னா Quran ல இருக்குதா? இப்ப நான் சொன்ன வசனங்கள்லாம் பதிச்சு வச்சிருக்க டேப்பு சொன்னா டேப்ல காட்டி அதை வாங்கிட்டு போங்க. இந்த வசனத்துக்கு இமாமே இதுக்கு என்ன அர்த்தம்? ரொட்டி திங்க வந்தியா, இதுக்கு அர்த்தம் சொல்றியா? நீ பழந்துங்க வந்தியா, அர்த்தம் சொல்றியா? ஆமா, நான் எங்க ஆளுக்கு அப்படிதான் சொல்றேன், பச்சை சொல்றேன்னு நினைக்காதீங்க, உண்மைதான் சொல்றேன். நான் அவங்களே கேட்டிருக்கேன், அப்படி நீ ரொட்டி திங்க போறியா சத்தியத்தை சொல்ல போறியா? இமா அங்க இருந்து என்னச்சா சொல்லி 10 தோப்பு எனக்கு போடுறியா ஒழிய சத்தியத்தை என்னைக்கா சொல்றியா? சொல்லி சரியா விளக்குறியா? இனி விளக்கு நான் சொன்னது கேளுங்க. இப்படி ஒரு மடையன் கேட்டா ஒரு கலட்டு பைய பல்லுல ஒட்ட வச்சுட்டு பேசணும், அவன் இப்படி சொன்னா அவன் வாட கூட்டு வரேன் கேட்கறேன் பதில் சொல்றியா அப்படின்னு கேளுங்க. உங்களுக்கு தெரியலன்னா இல்ல Quran வாங்கிட்டு வாங்க, படிச்சுங்க. படிக்கிறது எல்லாம் என்கிட்ட வாங்க, Tamil ல Quran வாங்கணும். நாம எல்லாரும் தமிழன், ஏன் அடுத்த மொழியில படிக்கணும்? மொழிக்கு அடிமையானவெல்லாம் அரபி மொழி என்ன Tamil மொழியோட மேலானதா? நேற்று வந்த மொழி பெரிய அதுக்கு என்னமோ தத்துவம் இவர் ஆண்டு சொல்லிட்டு இருக்காரு. அப்ப இருந்து என்னவோ தத்துவம் இருக்கிறான். என்னையா தத்துவம் இருக்கு Tamil மொழியோட? இதை விட வளமான மொழி என்ன மொழி? எங்கிருந்து வந்தது? ஏன் முகமதுக்கு மொழி தெரியல? ஏன் தெரியலன்னு எழுத்து இல்ல, தெரியல, வாய்ச்சொல் இருந்து படிக்கல. அவருக்கு முன்னால அவங்களுக்குள்ள என்னமோ ஒரு விதப்பம் வந்துச்சு. யூத பயிரெல்லாம் 2000 வருஷம் மேல படிச்சு வச்சிருக்கான், நமக்கு என்னடா வேண்டாமான்னு சொல்லி என்ன தோணு எப்படி லெப்ட் இருந்து ரைட்ல ரைட்ல லெப்ட்ல எழுதிட்டாங்க. ஏன் அதை லெப்ட் இருந்து ரைட்ல எழுதக்கூடாதோ? ஏன் ரைட்ல இருந்து லெப்ட்ல இருக்கு? யாருக்கு தெரியும்? இப்ப ஐயா என்ன பண்ணாலும் என்ன சொல்றாரு, உங்களுக்கு தெரியுமா தெரியும்? நாங்களும் உங்களுக்கு அர்த்தம் தெரியாது, சொல்ல தெரியும். அவர் சொல்றதை உங்களுக்கு திருப்பி சொல்ல தெரியும். அர்த்தம் எனக்கு நாங்கள் ரெண்டும் பிளண்டு குருட்டு கண்ணுங்க எங்களுக்கு, காதும் கேட்கல, கண்ணும் தெரியல, வாயிலும் சொல்ல தெரியும், சொல்ல தெரியல, அறியவும் முடியல. என்னத்தையா சொன்னீங்க? நான் பழக்கத்துல பிரைஸ் தான் சொல்றேன். பிரைஸ் தானே இங்கிலீஷ் வார்த்தை. பிரைஸ் தானே உங்களுக்கு என்ன தெரியுமா? தெரியும். ஆண்டவனை துதிக்கிறேன். அதிகமா அப்படி அந்த இந்த மெட்ராஸ்ல போட்டு அநேக சேர்ந்தால எங்களுக்கு நிறைய இங்கிலீஷ்கார படிச்சவங்க இருக்கிறாங்க. அந்த Tamil மட பையன்களுக்கு இங்கிலீஷ் தான் தெரியும், Tamil தெரியல. ஒரு மலையாளி ரெண்டு மலையாளி சேர்ந்தா மலையாளத்துல பேசுவான். ரெண்டு Tamil ல ரெண்டு சேர்ந்து Tamil சேர்ந்தா திருநெல்வேலிக்கார பையனுக்கு Tamil இங்கிலீஷ் தெரியாது. அங்க போயிட்டு சைவ அவனுக்கும் தெரியாது, இவனுக்கும் தெரியாது. ரெண்டு பேரும் இங்கிலீஷ்ல தப்பா இருக்கும். அவனுக்கும் தெரியாது, இவனுக்கும் தெரியாது. ஒரு மலையாளி செய்ய மாட்டான், மற்ற ஒருத்தன் செய்ய மாட்டான். இந்திக்காரங்க அவங்களுக்கு Tamil ல பேசலாம். என்னத்தையா சொல்லி கதை முடிக்கலாம் பாத்தீங்களா? என்னத்தையா சொல்லி கதை முடிக்கலாம். நாம ஒருவன் தான் அந்நிய மொழிக்கு அடிமையா இருக்கான். கிறிஸ்தவன் இங்கிலீஷ் அடிமையா இருக்கான், முஸ்லிம்கள்லாம் அரபிக்கு அடிமை. ரெண்டு பேரும் வேணும். நான் இங்கிலீஷுக்கு அடிமை ஆகாம தமிழன் ஆகணும், நீங்க அரபிக்கு அடிமை ஆகாம தமிழன் ஆகணும். அப்பதான் நம்ம இந்த நாட்டு மன்னர்களாக முடியும். இல்லைன்னா அது வரைக்கும் நம்ம அடிமைகள் தான். அதனால வாலிபர்களே, நீங்க Quran ஐ Tamil ல மட்டும் வாங்கி படிங்க. அதை அதுல பிரிண்ட் பண்ணி தந்தாதான் படிப்பீங்க. தப்பிதமா தான் இருக்கட்டும், பிற பார்த்துக்கலாம். ஆண்டவன் தப்பிதான் மன்னிச்சிருவான். குருமாரு தப்பிதமா சொல்லிட்டு இருந்தா அதை கிழக்க மேற்குன்னு காட்டி இருந்தா மேற்கு தான் கிழக்குன்னு சொல்லிட்டு போயிருங்க. அது கடவுள் மன்னிச்சுக்கிடும். அது ஒண்ணு கிழக்குங்க திசை கிடையாது, மேற்குன்னு திசை கிடையாது. கடவுள் ஒண்ணு கிழக்கு மேற்குன்னு சொல்லல, நம்ம பயிர்வு தான் கிழக்கு மேற்குன்னு சொல்லி கொடுத்தான். அதனால கிழக்கும் இல்ல மேற்கும் இல்ல, எல்லா திசையும் கடவுளுக்கு தான். மேலும் கடவுள் தான், கீழும் கடவுள் தான். Left right front forward back எல்லாம் யாருக்கு? கடவுளுக்கு சொந்தம். அதனால அதை பற்றி அவன் சொன்னா இவன் சொன்னான்னு செய்ய வேண்டாம். திட்டமா கேளுங்க. Tamil ல கொரோனா எடுத்துட்டு வாடா படிச்சு கொடுக்குறதுக்கு. அது 100 ரூபா இருக்கட்டுமே, 500 ரூபா இருக்கட்டும், வாங்கி படிப்போம். அதை நம்ம போட்டோ காப்பி எடுக்கலாம், இல்ல நாமளே பிரிண்ட் பண்ணிக்கலாம். அப்படி வாங்க ஒரு நாளைக்கு நான் உங்களோட ஒட்டிக்கிடுறேன். உங்க கூடயே நான் மஸ்ஜிதுக்கு வரேன். இப்போ போயிட்டு வந்துட்டு இருக்கேன். மஸ்ஜிதுல தொழுகைக்கு கூட போறேன். நான் தொழுகைக்கு வர முடியும். இன்ன போன்று கிறிஸ்தவன், முழு கிறிஸ்தவன் மஸ்ஜித்தை தொழ முடியும் முகமது சொல்லியிருக்காரு. அது நிமித்தம் நான் தம்பி அடிக்க போனாங்க. கேளுங்க, என்னை தொழுகை கூட்டு போனாரு. நான் அவரே எங்க சர்ச்சைக்கு கூட்டு போறேன். எங்க பாஸ்டர் இருக்கிறத உட்காரியா, அடுத்த இடத்துல உட்காரியா, ஏன் கூட உட்காரியான்னு கேட்டு பார்த்தேன். இல்ல நம்ம ரெண்டு பாஸ்டர் இருக்கிறத உட்காந்துடலாமா அந்த சேர்ல அப்படின்னு கூட. வேண்டாம் வேண்டாமே, உங்ககிட்ட இருந்துடுறானே. எனக்கு லெப்ட்ல உட்கார்ந்தாரு. போட்டோ எடுத்து வச்சிருக்கிறாங்க. ரெண்டு துளுக்கனு இருக்கானே இவ்வளவு வச்சுட்டு பேசுவானே என்ன, அவன் என் தம்பியை வச்சுக்கிட்டு ரெண்டு துளுக்கனு இருக்கான்னு சொல்லுவாங்க. என் தொப்பி போடாது இருக்கான், தொப்பி போட்டது இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆமாப்பா, என்ன அதனால துருக்கியில இருந்து வந்தா அதனால துருக்கின்னு சொல்றீங்க. நாங்க இந்த Tamil நாங்க இருக்கிற துருக்கின்னு பேசுவாங்கன்னா இந்த நாடு துருக்கின்னு சொல்றாங்க, முஸ்லீம் சொல்லி ஒத்துக்கிறோம். எனக்கு அது சின்ன சண்டைகள் கூட அங்க இருக்கு. அவரை அடிக்க வர போனாங்க. எதுக்கு? மஸ்ஜிதுல போய் நான் தொலை பண்ண, தொலை போக முடியுமா முடியாதா? கிறிஸ்தவன் நல்ல கிறிஸ்தவன் ஒருத்தன் நல்ல முஸ்லீமா இருக்கணும். பின்ன என்ன எங்கய்யா சொல்லிருக்கு? சுன்னத்து பண்ணிட்டு விருத்தசேதனம் பண்ணிட்டு எங்கய்யா Quran ல சொல்லியிருக்கு? எந்த இடத்துல Quran ல சுன்னத்து பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்கு? விருத்தசேதனம் பண்ணிக்கிட்டு எங்க சொல்லியிருக்கு? சொல்லியிருந்தா நானும் வெட்டிக்கிட்டு வரேன் உங்க கூட. போதுமா? மொட்டை அடிக்க சொல்லியிருக்கா, மொட்டை அடிச்சுக்கிறேன். தொப்பி போட சொல்லியிருக்கா, தொப்பி போட்டுக்கிறேன். அங்கே போட சொல்லிருக்கா போட்டுக்கிறேன். என்ன போய் என் Tamil கலாச்சாரம் அப்பா இப்படி போட்டுட்டு அலந்தாரு. என் தாத்தா இதோட பெரிய அங்கி போட்டிருந்தாரு, கையில ஒரு கோலம் வச்சிருந்தாரு. இப்ப கோல் பிடிச்சா எங்க கிழவன்னு சொல்லுவான். எனக்கு நடக்கிறது கிழங்கு கோல் பிடிக்கல. எங்க தாத்தா போட்டுதான், எங்க அப்பனும் போட்டுதான் அந்த துண்டை போட்டிருக்கேன். இதை கலத்த மாட்டேன். இந்த துண்டு எடுத்துட்டா என்ன கொண்டு விட்ட மாதிரி ஒரு வேதனை. எங்க ஊர்ல துண்டை பிடிக்காரான்னு சொல்லுவான். துண்டை பிடிச்சா என்ன, அவனை கொண்டு விடுறான்னு அர்த்தம். வெறும் துணிங்க, இதை இந்த தம்பி கையை கட்டி பிடிச்சா கண்டிப்பா அடிப்பேன். நான் கிறிஸ்தவங்கிறது இரண்டாவது கதை. இந்த தம்பி அந்த துண்டை புடுங்கினாரு எங்க கழுத்துல இருந்து இவ்வளவு அன்போட பழம்பு தவறுதலா வழியே அவர் கையில போயிட்டுனா ஏதோ அறியாம போட்டு விடுவேன். பிடிச்சு இழுத்து எடுத்துட்டாருன்னா கண்டிப்பா அங்க எல்லாம் ஒரு ஆட்டி உலகாட்டி விடுவேன். நான் கிழவன் தான் தம்பி, மனுஷன் உதாரணத்துக்கு சொல்றேன். அதனால துண்டு எங்க அப்பன் போட்டிருந்தான், என் தாத்தா போட்டிருந்தான், அதனால போட்டிருக்கிறேன். இது எனக்கு Tamil உரிமை. இதெல்லாம் கதை பார்த்துருங்க. நான் இப்ப அடுத்த பக்கத்துக்கு போறேன். இன்னும் Quran சொல்லுது பாருங்க, 7:142 Quran சொல்லுது. 7:142 Quran இருந்த வசனங்களாம் படிச்சு வச்சுக்கிட்டு, இல்லைன்னா நம்ம தம்பிகிட்ட கொடுத்துருக்கேன், ஜெராக்ஸ் காப்பி எடுங்க, ஆளுக்கு ஒரு காப்பி கையில வச்சுடுங்க, கொண்டு போய் உங்க இமாங்கிட்ட கொடுத்த ரொட்டி காப்பி குடிக்கிறியா, இதுக்கு பதில் சொல்றியான்னு கேளுங்க. குடுங்க, சாப்பாடு கொடுங்க. கக்கூஸ் போறதுக்கு ஒரு இடத்த வச்சிருங்க. ஐயா சாப்பிட்டு சாப்பிட்டு கக்கூஸ் போ, குடிக்கிறதுக்கெல்லாம் தண்ணி வச்சிருக்கேன், போர்டிங் லாட்ஜ் நான் வச்சிருக்கேன், இந்த இதை படிச்சு அர்த்தம் சொல்லி சொல்லுங்க, கேளுங்க கொண்டு போய்.
45
7:142
42.
1 7 147 2 7ஆம் அதிகாரம் 142ஆம் வசனம்.
மூசாவுக்கு நாம் 30 இரவுகளை வாக்களித்திருந்தோம். பின்னர் அத்துடன் 10 இரவுகளை சேர்த்தோம்.
படிங்க, படிங்க, நான் சீக்கிரம் முடிக்கிறது பார்த்தேன்.
ஆகவே அவருடைய இறைவனின் தவணை 40 இரவுகளாக பூர்த்தியாயிற்று.
அவருடைய மூசாவுடைய அங்கே இருந்து அவன் கண்டுகொள்ள வேண்டிய காட்சிகளை காண்பதற்கு 40 இரவுகள் பூர்த்தி ஆயிற்று. இவர் சொன்னாரு, ஆரியர் தான் அங்கிருந்து எனக்கு வாங்கிட்டு வந்து மூசாவுக்கு கொடுத்த மாதிரி. நேற்று பெய்த மழை, முந்தானத்து மழை, மழையில நேற்று முளைச்ச கோரை அவன் வந்து மூசாவுக்கு சொல்லி கொடுத்தான்னு சொன்னா என்னையா அர்த்தம் இது? முந்தா நாள் பெய்த மழை, நேற்று முளைச்ச கோரை நாளை காலை வாடி போகும், வரத்தான் போகுது. கிறிஸ்தவனும் Islam முஸ்லீமும் ஒண்ணு சேர்ந்தா எல்லா இந்த தம்பியோட சொன்னாரு, என் சமூகம் வெளியே வரணும்னு சொன்னாரு. இந்த சமூகம் வெளியே வரும். அப்ப என்ன ஆகும்? 100க்கு 3 எங்க போயிடும்? 100க்கு 3 எங்க போயிடும்? ஆர்எஸ்கார ஒருத்தர் இருக்கிறாரு, எனக்கு தெரியும். 100க்கு 3 என்ன ஆகும் தம்பி? எங்க போகும்? நான் நினைச்சா என்ன ஆகும்? நீ என்னை இப்ப கொண்டு பாரு, வேண்டாம். நீ நினைச்சா என்ன கொண்டு பாரு. என்னைக்கு இன்னைக்கோ நாளைக்கோ காலையில சாயங்காலம் சாகத்தான் போறேன். செத்துட்டா என்ன? நான் எதுக்கு என்ன எடுத்து திங்கா போறேங்க? பிணத்தை கழிச்சு பிண்டம் நாத்த பிணம் சிவமணி என்ன பறிச்சுக்க போவான், மனத்துக்கிட்டா இருக்கிறேன், சாகத்தான் போறேன், கொண்டுட்டு போ. சொல்றதை சொல்லிட்டு போய் நான் ஏறத்தான் சொல்லிட்டேன். 1000 பேருக்கு மேல இங்க இருக்கிறீங்க, 1000 பேருக்கு மேல இங்க இருக்கிறீங்க.
போதும் எனக்கு. யாராவது ஒரு மனுஷன் என் இடத்துக்கு வர மாட்டானா? ஒரு வாலிபங்க வர மாட்டானா என் இடத்துல? இந்த இதை தந்துட்டு போயிடுங்க, சாவச்சி தானே கிடக்கும், எடுத்துட்டு போயிடுங்க. ஜெர்மனி சொன்ன காரியம் நான் செய்ய போறேன், வாங்க. ஒரு முஸ்லீம் வாங்க, ஒரு கிறிஸ்தவன் வாங்க, இந்த காரியத்தை ஃபாலோ பண்ணுங்க. எவன் என்ன செய்வான்? 3 என்ன 97 தான் என்ன, எங்க போயிடும்? இணைஞ்சு பார்க்கலாம். அல்லா நம்மளை அழைத்து போடுவாங்க. நாம் ஒருமித்து போனால், நீங்கள் இணைந்து ஒருமித்து போனால், தம்பி நம்ம முன்னால வர்றதுக்கு ஒரு கூட்டத்தை வச்சுட்டு இருக்கிறாரு. எத்தனை சதவீதம்? 85%. இவர்கிட்ட இருக்க 85%. இந்த 85 பேரு மூணு பேர்கிட்ட கடந்து தல்லாளம் போடுறாரு. வெக்கமாவே இருக்கு. நான் இப்ப கேட்கிறேன், 85 பேர் சேர்ந்து 3 பேருக்கு தலையெல்லாம் போடுறாரு. இவருக்கு இப்பதான் சொரணம் வந்திருக்கு. எனக்கு என் குடும்பம் 1630.